ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு kovakkai chutney எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள், kovakkai வந்து ஒரு 10 கோவக்காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்துருக்கேன் கட் பண்ணி. அடுத்து ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை கொஞ்சம் சிறிதளவு, அப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு உளுந்து, 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, எண்ணெய். வாங்க அடுத்து எப்படி தலையை வணக்கலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு. கடாய் வந்துட்டு சூடேறிட்டு இருக்கு. சூடேறிச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இன்னைக்கு வந்துட்டு kovakkai chutney நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடேறிட்டு பபிள்ஸ் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் kovakkai chutney வந்துட்டு. சாதம், இட்லி, தோசையோடலாம் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது kovakkai chutney. கோவக்காயை உடம்புல சேர்த்துக்கினா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து kovakkai, உப்பு சிறிதளவு போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரும். சிம்மில் வச்சுட்டே வணக்குங்க. அடுத்து வந்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையை வச்சிருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். சூப்பரான kovakkai chutney ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு ஆறட்டும். நல்லா ஆற விட்டு ஜாரில் போட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா நெய்யை அடித்து காமிக்கிறேன் பாருங்க. நல்லா அடிச்சிருச்சு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு கொஞ்சம் உப்பு வந்துட்டு வதங்குறப்ப கொஞ்சம் போட்டேன். உப்பு வந்து பத்தல, டேஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடிடுச்சு. இங்கே பாருங்க, கடலை உளுந்தம், கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு அந்த தாளிப்பு வந்து இதில் போட்டுக்கலாம். சூப்பரான டேஸ்டியான அது என்ன
Kundru.
சூப்பரான டேஸ்டியான கோவாகஂகாய் chutney ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.